Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ ஒரு முக்கிய இடத்திலிருந்து முக்கிய முடிவிற்காக வரும் எட்டாம் தேதி காத்து கொண்டிருக்கிறாய். அப்பா, அதற்குள் எனக்கான முக்கிய முடிவை தந்தே ஆக வேண்டும். நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுதுதான் எனக்கான மிகப்பெரிய சிக்கல்கள் தீரும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் வீணடிக்கப் போவதில்லை. நீ நினைக்கின்ற விஷயம்தான் அப்படி நடக்கப் போகிறது. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் எதை எடுத்தாலும் மிகப்பெரிய சிக்கலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பா, எனக்கான முடிவை எப்பொழுது தரப்போகிறீர்கள் என்று நினைக்கிறாய். என் குழந்தையே, இந்த சாயப்பாவை உன் விடாமுயற்சியையும் நம்பி இங்கு உன் விஷயத்தில் இறங்கிப்பார். துணிச்சலோடு செய்து பார். நிச்சயம் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். நல்ல முடிவை தருவேன். உன் ஏக்கங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள் வரும் எல்லாம், வறுமை எல்லாம் இதோடு முடிவடைய போகிறது. இனி உன்னை கஷ்டப்படுத்த நான் ஒரு பொழுதும் உன்னை அனுமதிக்க மாட்டேன். என்னிடம் கொண்ட பக்தியால் எப்பொழுதுமே என் குழந்தையாக நீ திகழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சாயப்பா சாயப்பா என்று அழைக்கிறார். அப்படி இருக்கும் என் குழந்தைகளுக்கு நான் நல்ல முடிவை தராமல் இருந்து விடுவேனா? எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னை விடுவித்து உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன். எவ்வளவு பெரிய முடிவிற்காக நீ காத்து கொண்டிருக்கிறாய். அதுவும் உன் சாயப்பாவை தான் முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கிறாய். அந்த நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் வீணடிக்க மாட்டேன். புன்னகையுடன் எந்த பிரச்சனையுமே எதிர்கொள்ள பழகிப்பார். நிச்சயம் வெற்றி பெறுவாய். பிரச்சனை பிரச்சனை என்று அப்படியே நீ ஒதுங்கி விடாதே. உனக்கான சந்தோஷத்தில், உனக்கான மகிழ்ச்சியில் நான் உன்னை தத்தளிக்க விட்டு விடுவேனா என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அதை காட்டாமலே என் வாழ்க்கை முடிந்து விடுமோ, மகிழ்ச்சி இல்லாமலே என் வாழ்க்கை தொலைந்து விடுமோ என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறாய். நீ எதற்காக என்னிடத்தில் வந்தாய்? உன் சிக்கல்கள் தீரும், உன் பிரச்சனைகள் தீரும், உன் முடிவை நான் சாதகமாக தருவேன் என்ற நம்பிக்கையில்தானே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நம்பிக்கையை இழக்கின்ற மாதிரி நீ பேசிக் கொண்டிருக்கிறாய்? எதையும் துணிந்து செய். உன் அருகில் நான் இருக்கிறேன். நீ அவசரப்பட்டு வேறு திசையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நீ போகும் பாதை சரியாக இருந்தால் சரியான முடிவுதான் வரும்.
நினைத்து நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். நான் உனக்கு வழித்துணையாக இருந்து உன் கரம் பற்றி உன்னை நான் கைப்பிடித்து கூட்டி போய்க் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வெற்றி தீர்மானிக்கப்பட்டது தானே. நீயோ சில நேரங்களில் என் கூட வர சம்மதிக்காமல் அந்த இடத்திலிருந்து பாதியிலேயே பின்வாங்கி விடுகிறாய். அதுதான் உன் வெற்றி தள்ளி போவதற்கான மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இனியும் நான் உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன். உனக்கானதை நான் தந்தே தீருவேன். நீ சம்மதிக்கா அதாவது நீ சம்மதிக்காவிட்டாலும் சரி, உனக்கு நல்லது என்றால் யார் தடுத்தாலும் அது நிற்காது. உன் வெற்றி உன் கையில் வரும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் உன்னிடத்தில் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.